நமஸ்காரம். இன்று நாம் சதானந்தா குருஜியை பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள். ஆனந்தம் சதானந்தம், ஆனந்தம் சதானந்தம். ஸ்ரீ சதானந்தா குருஜி அவர்கள் உங்களுக்காக அனைத்தையும் பிரபஞ்சத்துடன் கலந்து இணைந்து கரைந்து பிரார்த்தனை செய்வார். நீங்கள் உங்கள் வாழ்வில் என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் பூர்த்தி செய்யும்படியாக, பூர்த்தி பெறும்படியாக அவர் பிரபஞ்சத்துடன் பேசி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வாராக. இதன் வழியில் நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வழிமுறையில் நடைபெறும் போது உங்களுக்கு அதையும் மீறி வாழ்க்கையில் சில சிக்கல்கள், சில குழப்பங்கள் ஏற்படுகிறதா? அதை தவிர்க்க ஒரு அருமையான வழிகள் உண்டு. நாம் ஸ்ரீ சதானந்தா குருஜி அவர்கள் வணங்கும் ஒரு தெய்வமாக இருக்கிறது ஸ்ரீ பரிசுராமர். அவரை நீங்களும் வணங்கி வாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்க தடைகள் முற்றிலும் விலகி ஸ்ரீ சதா ஆனந்தா குருஜி அவர்களிடம் பிரபஞ்சத்துடன் பேசி கரைந்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்து அனைத்தும் உங்கள் வாழ்விலை பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்வில் காணுவீர்கள். ஆனந்தம் சதானந்தம், ஆனந்தம் சதானந்தம்.